Welcome to our channel friends. So இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பெல் நோட்டிஃபிகேஷனை வந்து கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. ஸோ என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்ப பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமைச்சு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ ரெண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எவ்வளோ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற, எத்தனை போஸ்டிங் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நோட்டிஃபிகேஷன் நேம் வந்து பாருங்கள், instrument mechanic skilled assistant lab assistant. So இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ டோட்டலாக வந்து பதினேழு போஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், என்ன சேலரி டீட்டெயில் அப்படிங்கிறத வந்து ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம் நம்ம. ஓகே, ஸோ குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, and industrial training institute certificate, அதாவது ஐடிஐ சர்டிஃபிகேட்டு. அதுக்கடுத்து national trade certificate. So national trade certificate, அதுக்கு அப்படி இல்லை அப்படின்னா நேஷ்னல் அப்ரண்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேட். சரியா? ஸோ இந்த இந்த சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து குவாலிஃபிகேஷனு. அதுக்கடுத்து ஏஜ் லிமிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, தேர்ட்டி எயிட் இயர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி, அடுத்து போஸ்டிங் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா electrical and electronic engineering. So அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து instrument mechanic. So vacancy, number of vacancy ஒன்று. ஓகேவா? அதுக்கு அடுத்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்லங்க. ஸோ அதில் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்கில்டு அசிஸ்டண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து மூணு. அடுத்து லேப் அசிஸ்டண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து ஒன்று. ஓகே, அடுத்து சிவில் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ சிவில் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை போஸ்டிங் அப்படின்னா ஸ்கில்டு அசிஸ்டண்ட் வந்து ஒரு போஸ்டிங்கு. அடுத்து லேப் அசிஸ்டண்ட் வந்து ஸோ ரெண்டு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஜினியரிங், அதாவது பேசிக் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயருக்கு உள்ளது. ஓகேவா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டண்ட்டு. ஸோ அதில் வந்து ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. Okay, so next electronics and communication engineering. ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ டோட்டலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு ஆறு பத்து போஸ்டிங். ஓகேவா? இதில் சரிங்களா?
நெக்ஸ்ட்டு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஏழு போஸ்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் கீப்பர், சரியா? அது வந்து என்ன கேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு கேட்ரு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு. ஓகே, அது என்ன கம்யூனல் டேர்னும் கொடுத்துட்டாங்க, ஜிடி அடுத்து இல்லைன்னா எம்பிசி ஆர் டிஎன்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. ஓகேவா? ஸோ அது எத்தனை வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. ஓகே, ஸோ அதுக்கு வந்து ஸோ அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறத சைட்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டு. ஸோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங்கு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து record clerk. So record clerk வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போஸ்டிங்கு. சரியா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா office assistant. So office assistant பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட்டு. ஓகே, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? மினிமம் ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி செவன், அதாவது எஸ்சி எஸ்டி அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேர்ட்டி செவன் இயர்ஸு. அடுத்து எம்பிசி டிஎன்சி அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபோரு. அடுத்து அதர்ஸ் அப்படின்னா தேர்ட்டி டூ இயர்ஸ் வந்து இருக்கணும். இப்போது சேல்ரி டீட்டெயில் பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், ஸோ அந்தந்த போஸ்ட்டுக்கு நேராகவே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், அதாவது பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ப்ளஸ் அலவன்ஸு. ஓகே, அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு அதே தான் இவங்க ரெக்கார்ட் கிளர்க்குக்கும் அதே சேல்ரி தான். ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு. ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. சரியா? ப்ளஸ் அலவன்ஸ் வந்துடும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் அதே சேல்ரி, ப்ளஸ் ஸ்டோர் கீப்பருக்கும் அதே சேல்ரி தான். ஓகே, சரி. அடுத்து நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு உள்ள அந்த பத்து போஸ்டிங்க்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ஆஃப் பே வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லி ப்ளஸ் அலவன்சஸ். ஓகேவா? ஸோ அது கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ அந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், Palani Andavar P C dot O R G dot in. Okay, so இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஓகே, அது எப்படி இருக்கும் அது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் அதையும் பார்த்துருவோம். ஸோ இப்போ அந்த வெப்சைட்டுக்கு வந்தாச்சு. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், Palani Andavar P C dot O R G dot in. So அந்த வெப்சைட் அட்ரஸை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், தொழில்நுட்ப பணிகளுக்கான விண்ணப்ப படிவம். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். அதுக்கடுத்து அமைச்சு பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம். ஸோ நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஸோ அந்த வெப்சைட்டில் போய்ட்டு ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போயிடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்து உங்களுடைய சொந்த ஊர், அடுத்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர்.
சரியா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதிலே வந்துடும் instrument mechanic, skilled assistant, lab assistant. So அது என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பர்த் டேட்டு, ஏஜு, அடுத்து விண்ணப்பிக்கும் துறை, உங்களுடைய நேமு. ஓகே, அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு ஸோ உங்களுடைய ஆதார் எண், தகப்பனார் பெயர், நிரந்தர முகவரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸோ உங்களுடைய இனம், அதாவது என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத கொடுத்துடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கல்வி தகுதி. ஸோ இதை வந்து வரிசைப்படி நீங்கள் வந்து கொடுத்துட வேண்டியதான். ஸோ எங்கே படிச்சிருக்கீங்க, என்ன ட்ரேடு, தேர்ச்சி பெற்ற ஆண்டு, பெற்ற மதிப்பெண், ஸோ மதிப்பெண் பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத கொடுத்துடணும். அதுக்கடுத்து பணி முன் அனு அனுபவம். ஸோ இங்கே ஏற்கனவே வந்து எங்கேயாச்சும் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? எங்கே அந்த நிறுவனத்தின் பெயர் என்ன, என்ன பதவியில் இருந்தீங்க, சேல்ரி டீட்டெயில் என்ன, சம்பள விவரம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துடணும் வரிசையாக. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் தகுதிகள் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அடுத்து இங்கே வந்து உங்களுடைய சைனு, அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர், ஓகேவா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், attested photo copies of educational qualification, சரிங்களா? அட்டஸ்டேஷன் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். ஓகே, அதுக்கடுத்து இடம், நாள், ஸோ அதெல்லாம் போட்டுருங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சேனலுக்கு இப்போ தான் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.